நன்னே நானே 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 நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே போடும் தன நானே நானே நன்னே நன்னே நானே. எலக்காயா எலரிசா நல்லா எடல கடுதாசியான் தன்னே நானே போடும் தன நானே நானே நன்னே நன்னே நானே.
அந்த மருந்து அடிக்கும்போது ஒரே தலைவலி, வாந்தி, எப்படி இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தேடல் வரும்போது அப்போ வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறது ஆரோக்கியம், மண்ணோட வளம், நம்மளோட ஆரோக்கியம் ரெண்டுமே அதில் தான் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். பலருக்கும் நல்ல ஒரு உணவு நாங்கள் கொடுக்குறோன்ற ஒரு மகிழ்ச்சி எங்களுக்கு இருக்குது. வணக்கம், நான் பாரதிங்க. இவங்க என் மனைவி கவிதா. நாங்கள் ரெண்டு பேரும் திண்டுக்கல் மாவட்டம் palani வட்டம் பழையாய்க்குடி கிராமத்தில் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். கிட்டத்தட்ட பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோங்க.
ஆரம்பத்து கட்டத்தில் எல்லாத்து மேலே தான் நாங்கள் ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு ஏக்கரை வந்துட்டு கத்திரிக்காய் சாகுபடி பண்ணிகிட்டு இருந்தோம். அது ரசாயன உரங்கள் போட்டோம். இந்த ரசாயனங்கள் போல் அதுக்கு வார வாரம் மருந்து அடிக்கணும். ஏன்னா அது புழு பூச்சி அதிகமாக இருக்கும் அப்படிம்பாங்க. அதனால் வார வாரம் மருந்து வாங்கிட்டு வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தோம். இப்போ மருந்து அடிக்கும்போது நிறைய உபாதைகள் வந்துச்சுங்க. அந்த கண்ணெரிச்சல், தொண்டை வலி, பேச முடியாது, தலை சுற்றுறது, அந்த மாதிரி நிறைய உபாதைகள் வந்துச்சு. இப்படி வார வாரம் மருந்து அடிக்கிறோமே, இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தேடல் ஆரம்பிச்சும் போது தான் இந்த மருந்தே இல்லாமல் எப்படி விவசாயம் பண்ணலாம், இந்த ரசாயன உரம் மருந்து இல்லாமல் எப்படி விவசாயம் பண்ணலாம்னு தேடல் ஆரம்பிச்சிருக்கும் போது தான் நம்மாழ்வார் ஐயா புக்குகள்லாம் நிறையா வந்துச்சு. எங்களுக்கு அதை வாங்கி படித்தோம். இப்போ அந்த மருந்து அடிக்கிறனால உணவு சங்கிலியை கெடுறது, மண்ணை வந்து மலடாக்கிட்டே போகிறோம் அப்படிங்கிற விஷயம் நிறைய கற்றுக்கிட்டு அதுலேருந்து செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்வு பண்ணோம்.
அதில் வந்து எங்களுக்கு ஈஷா விவசாய இயக்கம் மூலிமா வந்து பல பயிற்சிகளை வந்து நாங்கள் கலந்துக்கிட்டோம். அந்த பயிற்சிகள் முழுமையான பயிற்சிகள் அமைஞ்சது. அதில் வந்து நாட்டு விதைகளை பற்றியும், இயற்கை விவசாயம் மண்ணுடைய வளத்தை மேம்படுத்துறதை பற்றியும், ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம், மூலிகை பூச்சி விரட்டி, இந்த மாதிரி பல விஷயங்களையும் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க. அதோடு வந்து முன்னோடி விவசாயிகள் அந்த மீட்டிங்க்கு வந்து பல முன்னோடி விவசாயிகள் வருவாங்க. அவங்க அறிமுகம் கிடச்சிது. அப்போ அவங்களுடைய தோட்டங்களுக்கு நேராக சந்தித்து அவங்கள வந்து அந்த கலந்துரையாடி அந்த விவசாயிகளை பற்றி தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு எங்களுக்கு ரொம்பவே அமைஞ்சது. அப்போ தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா விவசாயிகளும் நாங்கள் தேடி போனோம். அவங்க மூலிமா வந்து பல விவசாய தொழில்நுட்பம்லாம் கற்றுக்கிட்டோம்.
எப்படி பருவத்தில் பண்ணணும், எப்படி பூச்சியை வந்துட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி களை எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பயிற்சியாக எங்களுக்கு ஒவ்வொரு மாதமாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதில் முக்கியமாக எஸ்ஆர்எம் கலை கல்லூரியில் சுபாஷ் பாலேக்கர் ஐயா ஒன்பது நாட்கள் வந்து பயிற்சி கொடுத்தாங்க. அதில் நிறைய விஷயங்கள் வந்துட்டு அதில் கற்றுக்கிட்டோம். அதே இது நாங்கள் ப்ராக்டிக்கலாக செய்யும்போது நிறைய பிரச்சனைகள் வரும். அதுக்கு இந்த இந்த ஈரோடு, சத்தியமங்கலம் இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவில் ஒரு நாள் பயிற்சியாக எங்களுக்கு கொடுத்தாங்க. அது காலையிலேருந்து ஈவினிங் சாயந்தரம் வரைக்கும் அங்கே எப்படி என்னென்ன பிரச்சனைகள் சந்திக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ராக்டிக்கலாக அதை பார்த்து கற்றுக்கிட்டு உரம் தயாரித்தோம்.
சுபாஷ் பாலேக்கர் பயிற்சிக்கு நாங்கள் போயிட்டு வந்த பின்னாடிங்க எங்கள்கிட்ட பூராமே ஹெச்எஃப் மாடாக இருந்தது. முதல்ல வந்து நாட்டு மாடு தான் நமக்கு விவசாயத்துக்கு இயற்கை விவசாயத்துக்கு தேவைன்னு சொல்லி அந்த ஹெச்எஃப் மாடை பூரா நாங்கள் பண்ணையை விட்டு வெளியேற்றிட்டேன். வெளியேற்றிட்டு அடுத்தடுத்து நாட்டு மாடுகளை வாங்கின ரெண்டே ரெண்டு நாட்டு மாடுகள். அதே நமக்கான உர தொழிற்சாலையாக இருந்துச்சு, இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. நாட்டு மாடுகள்ன்றப்போ எங்களை பராமரிக்கிறது ஈஸி, எந்த நோய் அதுக்கு வர்றதில்லை, தீவன செலவும் கம்மி. அதோட கோமயத்தையும் சாணியுமே வந்து எங்களுக்கு இயற்கை விவசாயத்துக்கான உரங்களாக நாங்கள் பயன்படுத்திக்கிறோம்.
அடி உரம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் கனஜீவாமிர்தம் தான் கொடுத்துட்ருக்குறோம். வளர்ச்சி ஊக்கியாக ஜீவாமிர்தம், பூச்சிக்கு வந்துட்டு பூச்சி வரட்டியான வேப்பிலை கஷாயம் அந்த மாதிரி கொடுப்போம்.
இதே நம்ம ரசாயன உரத்தை பயன்படுத்தும் போது யூரியா, பொட்டாஸ், அப்புறம் அடி உரமாக பாக்டம்பாஸ் இந்த மாதிரி உரங்களை இல்லை ரொம்ப கொடுக்க வேண்டியது, இதுக்கான செலவுகள் அதிகம். இவ்வளோ செலவு பண்ணி நம்ம கொடுத்தா அது நம்ம மண்ணை கெடுக்கிறது தான் வேலை செய்த வழி நமக்கு எந்த விதமான பயன்கள் அதனால் கிடையவே கிடையாதுங்க. காற்றுல இருக்கிற நைட்ரஜனை வந்து சூட்சமாக வந்து எப்படி செடிகளுக்கு எடுத்துக்கிறதுக்கான சூட்சம் என்ன அப்படின்றத இயற்கை விவசாயத்தில் சொல்லித்தர்றாங்க. அதுக்கான ஒரு சூழ்நிலையை நம்ம காட்டில் உருவாக்கணும். அதுக்கு வந்து கிளிசீடியா, முருங்கை, நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய துவரை, இந்த மாதிரி வேர் முடிச்சுக்கள் உள்ளக்கூடிய செடிகளை வந்து நம்ம ஊடு பயிராக நடலாம், இதே போதுமானது நமக்கு அப்படின்றது அதில் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு பின்னாடி நாங்கள் nell போட ஆரம்பித்தோம். nell வந்துச்சு எங்களுக்கு அந்த பட்டம். எங்களுக்கு nell போடும்போது வந்து
நாட்டு ரகம் நாட்டு ரகம் தான் தேர்ந்தெடுத்தோம். இந்த நாட்டு ரகத்தை பொறுத்த வரைக்கும் பூச்சி தாக்குதல் ரொம்ப குறைவாக இருக்கும், வறட்சியே கம்மியாக வரும், தண்ணியை வ வறட்சியே தாங்கி வரும். தண்ணி கம்மியாக இருந்தாலும் தாங்கி வரும், தண்ணி அதிகமாக இருந்தாலும் அது தாங்கி நின்றும். ஏன்னா இங்கே வந்து இறக்கத்துலேயும் இருக்கும், மேட்லேயும் இருக்கும். தண்ணி அதிகமாக வந்து ஃப்ளோவில் ஆகிற ஒரு வயலும் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இருக்கவே இருக்காது, எல்லா தண்ணியும் ஓடி வந்துடும். அப்போ அந்த ரெண்டையுமே வந்துட்டு இது வந்து நல்லா வறட்சியை தாங்கி நல்லா வருது. மற்ற ர நெல் ரகங்களை வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் கடையில் போய் வாங்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் அந்த பாரம்பரிய நெல் ரகம் இந்த விதை நெல்லை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த தடவை நம்ம பயன்படுத்தலாம். அந்த தொழில்நுட்பம் கற்றுக்கிட்டோம். அப்புறம் குறைவான, அதாவது ஏக்கராவுக்கு இங்கெல்லாம் வந்துட்டு முப்பது கிலோ போடுவாங்க விதைக்கு, விதை நெல்லாவே முப்பது கிலோ பயன்படுத்துவாங்க. ஆனால் நாங்கள் அஞ்சுலேருந்து எட்டு கிலோ போதுமானது. ஒரு நாற்று எடுத்து வைக்கணும், சரியான இடைவெளி வச்சு வைக்கணும், அப்புறம் குறைந்த நாட்களில் பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் உள்ள வைக்கிறது, இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் நிறைய கற்றுக்கிட்டு அதை செயல்படுத்தணும். செயல்படுத்தும் போது தண்ணி வந்து அதிகமாக நின்றுச்சு. அதை என்ன பண்ணோம், அந்த ட்ரென்ச் எடுத்து பண்ணக்குட்டையை எடுத்து நாங்கள் தண்ணியை ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போது மழை தண்ணியை வந்துட்டு நம்ம வெளியில் எங்கேயும் போகாத மாதிரி மழை தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சு செய்ய ஆரம்பித்தோம். இந்த களைகள் வந்து என்ன பிரச்சனைனா க களைகள் வராமல் இருக்கிற உடனே களைக்கொல்லி அடிப்பாங்க. நாங்கள் களைக்கொல்லி எடுத்த மாட்டோம். ஒவ்வொரு வயலில் ஒவ்வொரு களை வரும். அப்போ அந்த வயலில் வந்துட்டு அந்த சத்துக்கள் குறைஞ்சிருக்குது அப்படின்னு நாங்களாக புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்து கோணம் விடுற மூலியமாக தான் களைகளை எடுத்துகிட்ருவோம். எடுத்து ப வளர்ச்சி ஊக்கி அடித்து இந்த மோர் கரைசலை மட்டும் அடித்து இவ்வளோ தான் செஞ்சிட்ருக்குறோம். இப்போ இது என்ன எதுக்காக இப்படி செய்கிறோம் அப்படின்னா, பூச்சி மருந்து அடித்தோம் அப்படின்னா நல்லது செய்கிற பூச்சி, கெட்டது செய்கிற பூச்சி ரெண்டு வகையில் பூச்சிகளெல்லாம் வந்துட்டு அழிஞ்சிருது. இப்படி நாங்கள் பூச்சி மருந்து அடிக்காமல் வரப்புகளாக சுத்தம் பண்ணாமல் வச்சுட்ருக்கறனால அதில் போய் பூச்சிகளை உட்காந்துருது. நம்மளுக்கு தேவையானது பூச்சி மருட்டியே அடிக்கிறதே இல்லைங்களே இப்போல்லாம். அடுத்த ஒம்பது வருஷமாக நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பூச்சி வரட்டியெல்லாம் எதுவும் அடிக்கிறதே இல்லைங்க. நடவு நடவு செய்கிறது, களை எடுக்கிறது மட்டும்தான்.
இயற்கை விவசாயத்தில் வந்து மண்ணோட வளம்தான் நம்முடைய வளம். அப்போ மண்ணை வந்து எந்த அளவுக்கு நம்ம வளப்படுத்தணும் அப்படின்றதுக்கான விஷயங்களை இறங்கும்போது தான் வந்துங்க உங்களுக்கு பலதானிய விதைப்பு, ஒரு வித்திலை இரு வித்திலைன்னு சொல்லி ஊடுபயிர்களாக வந்து போடுறது, இந்த மாதிரி பல விஷயங்களை நாங்கள் தொடர்ந்து செஞ்சு மண் வந்து மலடாக இருந்ததை வந்து வளமாக்கணும் அப்படின்ற முயற்சியில் இறங்கணும். அப்போ வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து நாங்கள் உளுந்து, தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு இந்த மாதிரி பயிர்களை வந்து நெல்லுக்கு பின்னாடி அதை போடுவோம். அதுக்கு அடுத்தது நெல்லை போடுவோம். அப்போ எந்தளவுக்கு களை வந்தாலும் அதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. அந்த களைகள் எந்தளவுக்கு வருதோ அந்தளவுக்கு நாங்கள் வளர விட்டு அதை நல்லாவே மடக்கி உழவு ஓட்டுவோம். உழவு ஓட்டும்போது வந்து மண்ணில் வந்து உங்களுக்கு கரிமச்சத்து அதிகமாக சேருது. இந்த கரிமச்சத்தோடு வந்து நாங்கள் வந்து ஜீவாமிர்தம் விடும்போது அது வந்து organic கார்பன் மண்ணோட வளத்தை ரொம்ப அதிகப்படுத்துது. இதோட சூட்சமே வந்து என்னென்னா, எந்தளவுக்கு திடக்கழிவுகளை, தாவர கழிவுகளும் விலங்கு கழிவுகளும் நம்ம மண்ணில் சேர்த்திட்டே வர்றோமோ அந்தளவுக்கு வந்து மண் வளமாகும். இப்போ நாங்கள் அதுக்கான முயற்சிகள் ரொம்ப எடுத்துக்கிட்டோம்.
ஆரம்பத்தில் எங்களுக்கு மண் வந்து மலடாக இருந்தனால என்னமோ ஐநூறு கிலோ தான் ஒரு ஏக்கராவுக்கு. இப்போ இருக்க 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 அதிகமாகிட்டே வருது. என்னென்னா நாங்கள் நெல் எடுத்ததுக்கப்புறம் பயிர் சுழற்சி மூலியமாக இருபத்தேழு பயிர்கள் நாங்கள் போட்டு எடுத்து அதையும் விற்பனைக்கு வச்சுருக்கிறோம். இப்போ இந்த எல்லா நெல்லுகளையும் போட்டு எடுத்தது மட்டும் இல்லாமல் நாங்கள் அதை வந்து அரிசி அரைச்சி கொடுத்துட்ருக்குறோம். ஏன்னா அதோட பயன்கள் வந்துட்டு ரொம்ப முக்கியம். உணவே மருந்து, அந்த மருந்து தான் நம்ம உணவாக எடுத்துக்கணும். இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும், நல்லா மென்று சாப்பிடணும். அப்போ மென்று சாப்பிட்றப்போ உமிழ்நீர் சுரந்து நல்லா மென்று சாப்பிட்றப்போ நம்மளுக்கு அந்த நீரிழிவு நோய்ங்கிறதுலேருந்து காப்பாற்றலாம். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக சாப்பிட்ணுங்கிறக்காக நாங்கள் வந்து அதை மதிப்பு கூட்டியும் கொடுக்க ஆரம்பித்தோம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த அரிசி சாப்பிட்றவங்க வந்து அதோட டேஸ்ட்டு அளவாக சாப்பிட்டாலே போதும். இப்போ மற்ற இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு கிலோவில் சமைக்கக்கூடிய அரிசி இதில் அரை கிலோவில் செஞ்சாலே அதுக்கான போதுமான அளவுக்கு இருக்குது அவங்களுக்கு. அந்த அரிசியை சாப்பிடும்போது பல பிரச்சனைகள், சுகராக இருக்கட்டும், சிறுநீரக பிரச்சனையாக இருக்கட்டும், கேன்சர், இந்த மாதிரி ஒவ்வொரு அரிசியும் பல அரிசிகளும் நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அதில் காட்டு யானை வந்து சர்க்கரை நோய்க்கு கேட்குது. பூங்கார் அரிசி வந்து உங்களுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனை, பெண்களுக்கு வரக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்குது. தூயமல்லி சுகருக்கு, சர்க்கரை நோய்க்கு கேட்குது. நம்ம உள்ளூர் பிள்ளைகள்லாம் வளமாக வச்சுக்குது. அதை சாப்பிட்றவங்க வந்து அவங்களுடைய ஃபீட்பேக்கே எங்களுக்கு வந்து திருப்தியாக இருந்துச்சு. அதனால் வந்து தொடர்ந்து இதை செய்கிறதுக்கு ஒரு ஆர்வமாக பண்ணிகிட்டே இருந்தோம்.
வாட்ஸ்அப் குரூப்பில் என்னோடய நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் என்னென்ன அரிசி அரைக்கிறனோ அதை உடனே நான் உங்களுக்கு தெரிவிச்சிருவேன்.
அது மட்டும் இல்லாமல் இந்த காய்கறி ஸ்டால் போடுறதுக்கு எங்களுக்கு ஈஷா விவசாய இயக்கத்தில் ஸ்டால் போடுற கொடுத்துருந்தாங்களா, அதில் வந்துட்டு நிறைய பேர் புதிய நபர்கள் வந்து நிறைய விழிப்புணர்வுகள் அதில் நல்லா கிடச்சிச்சு. புதிய நபர்கள் எங்களுக்கு வந்து எங்களுக்கு இந்த அரிசி வேணும், இந்த அரிசி வேணும்னு சொல்லிட்டு கேட்டு வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு பயன்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு அரிசியை நான் இப்போ வந்து தூயமல்லியில் நான் இட்லி செஞ்சேன்னு வைங்களேன், எங்கள் வீட்டுக்கு வந்து சாப் வந்து சாப்பிட்றவங்க எல்லோரும் வந்துட்டு இவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ரெண்டு நாள் ஆனாலும் நல்லா இருக்குது, எங்களுக்கும் இந்த அரிசியெல்லாம் கொடுக்கலாமல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அது இருக்கிற நெல் எல்லாமே வந்துட்டு நாங்கள் அரிசி அரைச்சே கொடுக்கலாம் அப்படின்னு. இப்போ ஒருத்தர் வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க நண்பர்கள் அவங்க நண்பர்கள் அப்படியே எல்லாம் சொல்லி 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 இப்போ எல்லாருமே நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு அரிசி என்ன இதில் பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு அரிசியும் எப்படி சமைக்கிறது, இதில் என்ன சமைக்கிறது, அதில் என்ன சமைக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் இருந்தாங்க. எப்படி சமைக்கிறதுன்னு தெரியல. அதில் வந்துட்டு நான் ஒன்று ஒன்றா செஞ்சு செஞ்சு சொல்லுவேன். ரத்த சளியில் கஞ்சி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இலுப்பைப்பூ சம்பான்னு ஒரு அரிசி இருக்குங்க. அந்த அரிசியில் வந்துட்டு கஞ்சி வச்சிங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும், வீடே நல்லா மணக்கிற மாதிரி இருக்கும். சுவையும் நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாமல் மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இப்போ நாங்கள் அந்த பத்து ஏக்கராவில் வந்துட்டு ஒரு ரகமும் ஒவ்வொரு வயலில் போட்டுட்ருக்குறோம். அது வந்து பாலினேஷன் ஆகாத மாதிரி இன தூய்மையோடையும் நாங்கள் வந்து கலப்பினம் இல்லாமல் அதை அறுவடை செஞ்சும் கொடுப்போம். அது ரொம்ப முக்கியமாக நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். ரெண்டாவது வந்துட்டு இதோட குண மருத்துவம், அவங்களுக்கு என்ன நோய்கள் இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுப்போம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய், நீரிழிவு நோய் அதிகமாக இருக்குது அப்படின்னா காட்டு யானம்னு ஒரு ரகம் நல்லா சப்போர்ட் பண்ணும். அதுக்கு அதுக்கான ஒரு தூய முல்லை எடுத்துட்டிங்கன்னா உள்ளுறுப்புகளை தூயப்படுத்தும். அது மதிய உணவுக்கு, மதிய சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே அதை எடுத்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். அந்த தூயமல்லி ஒரு அரிசியை வந்துட்டுங்க நைட்டு சம சமைச்சு வச்சுட்டு பழைய தண்ணி ஊற்றி வச்சுட்டு பழைய சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீரிழிவு நோய்க்கும் அது நல்லா கட்டு உதவி பண்ணும். பூங்கார் அதே வந்துட்டு உமன் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. கர்ப்ப ஒரு பெண்ணு பருவமடைஞ்சதுலேருந்து அந்த அரிசி சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த மாதவிடாய் பிரச்சனைகள், கர்ப்பப்பை பிரச்சனை, வெயிட் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் அது ஒன்று. அது எப்படி சமைக்கிறது அப்படின்னு சொல்லி தெ தெரியாதனால தூயமல்லியும் பூங்காரும் கலந்து இட்லிக்கு போட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். சுவையும் அதிகமாக இருக்கிறத விட அந்த மணமும் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். அது அவங்களுக்கு சொல்லும்போதெல்லாம் அவ்வளோ நல்லா இதை நாங்கள் இது பார்ப்போம். அந்த இலுப்பைப்பூ சம்பா அரிசி சொன்னீங்களா, அது வந்து நரம்பு தளர்ச்சிக்கு அது ரொம்ப உதவி பண்ணும். இந்த இப்போ ரொம்ப அதிகமாகிட்டே வருதுங்களா ஆட்டிசம் குழந்தைகளுக்கு. அந்த குழந்தைக்கு தலையை நிற்காம ஆடிட்டே இருக்கும். இப்போ அந்த அரிசியை வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது, என் குழந்தை நல்லா இருக்காங்க. இந்த நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களுக்கு, ஃபிட்ஸ் வந்தவங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்லா சப்போர்ட் பண்ணும். மூட்டு வலிக்கு இது. இப்போ ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒவ்வொரு அரிசி ரகத்துக்கு ஒவ்வொரு நோய்கள் தீர்க்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் சுவையும் நல்லா இருக்கிறதுனால இது நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் சிறுதானியங்கள் நாங்கள் போட்டு எடுத்துருக்குறோம், அதையும் நாங்கள் மதிப்பு கூட்டி பண்ணிகிட்ருக்குறோம். கம்பு அவல், ராகி அவல், சாமை அவல் இருக்குது, திணை அவல் இருக்குது, குதிரைவாலி அவல், அது மட்டும் இல்லாமல் Karuppukauni அவல், அரிசி வகையில் Karuppukauni அவல், பூங்கார் அவல், தூயமல்லி அவல், இந்த மாதிரி அவலில் இருந்துட்டுன்னா சத்துக்களும் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லாமல் எளிமையாக சமைச்சிட்றாங்க. அது சுவை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. நிறைய பேர் அதை வந்து வாங்குறாங்க. இந்த அவல் வாங்குறது இல்லாமல் அந்த அரிசியும் சேர்ந்து வாங்குவாங்க. இது மண் கட்டின துவரம் பருப்பெல்லாம் இருக்குது. அந்த பருப்பில் என்னென்னா நம்ம மண் கட்டி செய்யணும் தோலோடு இருக்கும். நம்மளுக்கு பொதுவாக வந்து இந்த தோலை தானே நீக்கிட்டு நம்ம சக்கையை தான் சாப்பிட்டுட்ருக்குறோம். ஆனால் அந்த தோலோடு சமைக்கும்போது உபரி அதிகமாகும், சுவை பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த வரகு அரிசியில் எல்லாத்துலேயெல்லாம் பிரியாணியெல்லாம் செஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்டுட்டு வந்துட்டு எனக்கு இந்த வலி குறைஞ்சிருக்கு, ரெண்டு நேரம் சாப்பிட்ற மாத்திரை ஒரு நேரம் சாப்பிட்றோம், டாக்டர் வந்து இதையே தொடர்ந்து சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தைக்காக நாங்கள் அந்த ஆத்ம திருப்தி எங்களுக்கு ரொம்ப நெகிழ்விக்கும். ஈஷா விவசாய இயக்கம், ஈஷா மண்காப்போம் இயக்கத்தில் இருந்துட்டு எங்களுக்கு ஸ்டார் போடுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. விவசாயம்னு பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பமாக இருந்தால் செய்கிறது தான் நல்லாயிருக்கும். நாங்கள் கணவர் மனைவி ரெண்டு பேருமே எல்லா வேலையுமே நாங்கள் பகிர்ந்து தான் செய்வோம். இப்போ நான் பால் கறக்கும்போது அவர் தீவனம் வெட்டி போடுறது, அதை வெட்டி போட்டோன்னா நான் அரைச்சிட்டு வர்றது, அது மட்டும் இல்லை எல்லா வேலையுமே பகிர்ந்து செய்வோம். அது முக்கியமாக காலையில் ஏழு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் எல்லா வேலையை செஞ்சுக்கிட்டு சாயந்தரம் திரும்ப மூணுலேருந்து ஆறு மணி வரைக்கும் செய்வோம். எந்த ஒரு எங்களுக்குள்ள ஈகோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல், ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் தான் அந்த வந்து நல்லா மகசூல் வரும், நல்லா இருக்கும். அதனால் நாங்கள் சேர்ந்து தான் செஞ்சிட்ருக்குறோம். இதனால் நல்ல பயன்களும் கிடச்சிருக்கு. நம் நஞ்சில்லா உணவு அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு நோயில்லா வாழ்வை கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு நோக்கத்தில் இருக்கிறனால அதை செயல்படுத்திகிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, ரொம்ப அமைதியாகவும் இருக்கும், நல்லாயிருக்கு. மனுஷங்களுக்கு மட்டும் இல்லாமல் உணவு சங்கிலியை கெடுக்காமல் இருக்கிறோம் இல்லைங்களா. அந்த ரசாயன உரம் தெளிக்கும் போது கண்டிப்பாக எல்லா உயிரினங்களும் அழியும். ஆனால் இதில் வந்துட்டு அப்படியெல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த உணவு சங்கிலியும் கெடுக்கிறதுல மண்ணுக்காகட்டும் மனுஷனுக்காகட்டும் நல்லா பயன்கள் கொடுத்துட்ருக்குறோம். இந்த இயற்கை விவசாயத்துக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த ஸ்டால் போட்டு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்து ஈஷா விவசாய இயக்கத்திற்கும் எங்கள் அரிசியை தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிற நான் வாடிக்கையாளர்களுக்கும் எங்கள் ம குடும்பத்து சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.